D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா அப்படிங்கிற இந்த தலைப்பில் முருகப்பெருமானுடைய மகிமைகளை நம்ம பார்க்குறோம். எத்தனை காலம் முருகப்பெருமானுடைய மகிமைகளை பார்த்தாலுமே அதெல்லாம் நம்ம காலத்துக்குள்ளே பார்க்க முடியுமா, தெரிஞ்சுக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். எத்தனை ஆலயங்கள், எத்தனை அடியார்கள், முருகப்பெருமானுக்கு எங்கெல்லாம் பக்தர்கள் சொல்ல முடியாது. உலகத்தில் இருக்கிற பல பகுதிகளில் முருகப்பெருமானது பக்தர்கள் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். நமக்கு தெரியாமல் எத்தனையோ முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் இருக்கின்றன. தெரிஞ்ச கோவில்லாம் வேற, திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம்லாம் வேற. தெரியாத ஆலயங்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆலயம் நாகப்பட்டினத்தில் தெற்கு வீதியில் ஒரு ஆலயம் இருக்கு. தெற்கு ரத வீதி, நீலா தெற்கு வீதின்னு சொல்லுவாங்க. அந்த காயாரோகணேஸ்வரர் பக்கத்தில் இந்த ஆலயமானது காணப்படுகிறது. முருகப்பெருமானுக்கான ஆலயம், குமார கோவில்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற முருகப்பெருமான மெய்கண்ட மூர்த்தி, மெய்கண்ட வேலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான கோவில். ஆனால் இதனுடைய பெருமை, இதனுடைய புகழ், இதனுடைய வரலாறு ரொம்ப பெருசு. இப்போ இந்த நாகப்பட்டினத்தில் இப்போ இந்த கோவில் பார்க்குறோம் இல்லையா, தெற்கு வீதியில் இருக்கிற இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமான் விக்கிரகம் ஒரு காலத்தில் பூமியில் புதஞ்சிருக்கு. ஏதோ ஒரு காலத்தில் சில ஆலயங்கள் அந்நியர்களால் சிதைக்கப்பட்டது. அந்த ஆலயத்தினுடைய விக்கிரகங்கள் அத்தனையும் பூமியில மண்ணோடு மண்ணாக போயிடுத்து. ஒவ்வொன்றாக எந்தெந்த காலத்தில் வெளியில வரணுமோ அப்பத்தான் அந்த விக்கிரகங்கள் அனைத்தும் வெளியில வருகின்றன. அப்படி ஒரு முறை புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரியில அந்நியர்கள் ஆண்ட காலத்துல மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் ஆனந்தரங்கம் பிள்ளை அப்படிங்கிறவர். இந்த பேரு இலக்கியம் தொடர்பான ஆர்வலர்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பார்கள். ஆனந்தரங்கம் பிள்ளைன்னு பேர். அவருக்கு ஒரு நாள் கனவுல இந்த நாகப்பட்டினத்தில் இந்த சிவன் கோவில் இருந்த இடத்துல இந்த இடத்துல நான் புதைந்து கிடக்கிறேன், என்ன நீ வெளியில கொண்டு வந்து எனக்கு ஒரு கோவில் கட்டணும்னு முருகப்பெருமான் சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த ஆலயத்தில் இருந்த முருகப்பெருமான் விக்கிரகம் எந்த இடத்துல இருக்குங்கிறத இவருக்கு சொல்லி ஒரு கோவில் கட்ட சொல்லி சொல்லியிருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்கார், உடனே அந்த இடத்த சில ஆட்களோடு போய் தோண்டி பார்த்திருக்கார். ஒரு முருகனுடைய விக்கிரகம் கிடைச்சிருக்கு.
ஆக முருகப்பெருமான் தனக்கு கனவுல வந்து உத்தரவு கொடுத்தது சரிதான்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை தான் இன்றைக்கு நாகப்பட்டினத்தில் நீலா தெற்கு வீதியில நிறுவி இருக்கிறார். அங்கே இந்த விக்கிரகம் இன்றைக்கும் அற்புதமான கோவிலாக காணப்படுகிறது. இந்த நாகப்பட்டினத்தில் இந்த ஆலயம் அமைந்த பிறகு முருகப்பெருமானுக்கு அத்துணை வழிபாடுகள் நடந்து வருகின்றன. இதே நாகப்பட்டினத்தில் வடக்கு வீதியில அம்பலவான செட்டியார் அப்படின்னு ஒருத்தர், அவருடைய மனைவி சிவகாம சுந்தரி. இந்த அம்மா அந்த தம்பதிகளுக்கு ஒரு பையன், அழகுமுத்துன்னு பேரு. இந்த அழகுமுத்து பிறந்தது ஆயிரத்து எழுநூத்தி ஐம்பது. இந்த தம்பதியர்களுக்கு நான்கு பையன் ஒரு பொண்ணு. அந்த நான்கு பையன்ல மகன்கள்ல ஒரு மகன் அழகுமுத்து. இந்த அழகுமுத்துக்கு பிறந்த கொஞ்ச நாள்ல ஒரு தொழு நோய், ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அந்த காலத்தில் ஒரு கொடிய நோய். இந்த காலத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்துகள் கண்டறியப்பட்டுள்ளன. அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். இவருக்கு ஒரு தொழுநோய். இந்த நோய் இருக்கிறதுனால இவருக்கு குடும்பத்திலையும் ஆதரவு அதிகமல்ல, ஒரு பள்ளிக்கு போய் படிக்கிறதுக்கும் ஒரு வசதி கிடையாது. இவர் என்ன பண்றாராம், ஒரு கோவில், அதாவது இப்போ நம்ம இந்த கோவில் பார்க்குறோம் இல்லையா, முருக இந்த முருகன் கோவில், இந்த கோவிலுக்குத்தான் போவாராம். இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் தன்னால் இயன்ற ஏதான ஒரு சேவை, ஒரு பணியை பண்ணுவாராம். செஞ்சுட்டு கோவிலே ராத்திரி படுத்துப்பாராம். அந்த காலத்தில் கோவிலே இருந்தார் அவர். கோவிலில் ஒரு பணி பண்ணுறது, கோவிலே இருக்கிறது, கோவிலில் கிடைக்கிற பிரசாதத்தை சாப்பிடுவது, அப்படிதான் வருது காலம் போச்சு. ஒரு தொழுநோய் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறதுனால யாரும் அவர்கிட்ட போக மாட்டாங்க, யாரும் அவர்கிட்ட போக மாட்டாங்க. என்ன பண்றார், முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். முருகா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வியாதி அப்படின்லாம் பிரார்த்தனை பண்ணுவார். எந்த ஒரு காலத்திலும் இறைவனுக்கு நாம் சேவை செய்தால், இறைவனுக்கு நாம் கைங்கரியம் செய்தால் இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, பகவான் கைவிட மாட்டார். சும்மா ஒரு பழத்தை வாங்கி கொடுக்கறது, பால் பாக்கெட் வாங்கி தர்றது, மாலையை போடுறது மட்டும் கூடாது. இறைவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், நம்மாலான சேவைகளை செய்யணும். அந்த கோவிலுக்கு வருகிற பக்தர்களுக்கு நம்மால் ஏதான பண்ண முடியுமா? அந்த இறைவனுக்கு தேவையான அபிஷேகத்திற்கு ஏதான பொருட்கள், ஒரு தண்ணி கொண்டு வர்றது, வேற ஏதான பொருட்களை கொண்டு வர்றது, இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் கைங்கரியம்னு பேரு.
இதனால தான் உழவாரப்பணி அப்படிங்கிறது இந்த காலத்தில் மிகவும் போற்றப்படுகிறது. ஒரு சிவாலயத்தில் உழவாரப்பணி அப்படிங்கிறது அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிற செடிகளை பிடுங்கிறது, ஆலய பகுதிகளை சுத்தம் பண்ணுறது, ஒட்டடை அடிக்கிறது, அந்த கோவிலில் இருக்கிற பூஜை பாத்திரங்களை சுத்தமாக தேய்த்து கொடுப்பது, இதெல்லாம் உழவாரப்பணியில் அடங்கும். இந்த காரியங்களை நம்ம பண்ணினா நிச்சயமாக பலன் உண்டு. இதைத்தான் பண்றார் அழகுமுத்து. கோவிலில் தன்னால் ஆன படிகளை பண்றார். இந்த கோவில் எப்படின்னா, இந்த கோவிலுடைய பர்ஜாரகர் டெய்லி ராத்திரி அர்த்தஜாம பூஜை முடிஞ்ச பிறகு இந்த அழகுமுத்து இருக்கிற இடத்த வந்து பிரசாதத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அவருக்கு சாப்பாடு அதுதான். ஒரு நாள் ராத்திரி அந்த பர்ஜாரகர் பிரசாதத்தை கொண்டு வர, அந்த அழகுமுத்து எந்த இடத்துல இருப்பாரோ அந்த இடத்துல இன்னைக்கு இல்லை. வந்து பார்த்துருக்கார், அவர் இல்லை, பிரசாதத்தை எடுத்துட்டு போயிட்டார். இந்த அழகுமுத்து அன்றைய தினம் எங்க இருக்கார்? அந்த கோவிலினுடைய வாகனப்பட்டறையில் போய் படுத்திருக்கார், தூங்கிட்டார். வாகனப்பட்டறை படுத்துட்டார், தூங்கிட்டார். அங்க ராத்திரி நேரமாகிறது, இரவு நேரமாகிறது. திடீர்னு பார்த்தா அவருக்கு முன்னாடி அந்த பர்ஜாரகர் வந்து நிற்கிறார். எந்த பர்ஜாரகர்? யார் ஒருத்தர் பிரசாதத்தை கொண்டு வந்து இவர் இல்லைன்னு திரும்ப போனாரோ அதே பர்ஜாரகர் வருகிறாராம். யார் வந்தது? முருகப்பெருமான். முருகப்பெருமானே, நமது பக்தனான இந்த அழகுமுத்து இன்னும் சாப்பிடவில்லையே, பிரசாதம் எடுத்துக்கொள்ளவில்லையே, பிரசாதம் கொண்டு வந்த பர்ஜாரகர் திரும்பி சென்று விட்டாரேங்கிறதுக்காக அதே பிரசாதத்தை பர்ஜாரகரோட ரூபத்திலே வந்து கொடுக்கிறார். அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றார். இவ்வளவு லேட்டாக பிரசாதம் வருதுன்னு சாப்பிட்றார். அந்த பிரசாதத்தை சாப்பிடுகிற போதுதான் அந்த பர்ஜாரகர் தான் யார் என்பதை அவருக்கு காண்பிக்கிறாராம். ஆறு முகங்களோடு வள்ளி தெய்வானையோடு காட்சி கொடுக்கிறாராம். யாருக்கு? அழகுமுத்துவுக்கு. தொழுநோயோடு காணப்படுகிற அழகுமுத்துவுக்கு ஒரு திருக்காட்சி கொடுக்கிறார் முருகப்பெருமான். ஒரு தெய்வத்தினுடைய தரிசனம், தெய்வத்தினுடைய திருக்காட்சி நமக்கு எந்த நேரத்தில் கிடைக்கணும்னு எழுதப்பட்டிருக்கிறதோ அப்போதுதான் நமக்கு கிடைக்கும். நம்ம கஷ்டத்தெல்லாம் போய் சொல்கிறோம், ஏன் இன்னும் எனக்கு விடிய மாட்டேங்கிறதுன்னு கேட்குறோம், ஏன் இன்னும் நான் வச்ச பிரார்த்தனை நிறைவேறலைன்னு கேட்குறோம். அது எந்த நேரத்தில் சரியாகணும் அப்படின்னு இறைவன் தீர்மானித்திருக்கிறாரோ அந்த நேரத்தில் தான் அது சரியாகும். அது வரைக்கும் நமது பக்தியை விடாமல் பண்ணிட்டு இருக்கணும். இங்கே பாருங்க, அழகுமுத்து எந்த ஒரு காலத்திலும் சோர்வடையவில்லை.
எனக்கு இந்த நோய் வந்தால் என்ன, இறைவனுக்கு சேவை செய்வதற்கு என் கைகள் காணப்படுகின்றனவே, நடந்து நடந்து ஏதேனும் பணிகள் செய்வதற்கு எனது கால்கள் ஒத்துழைக்கின்றனவே அப்படின்னு தயக்கப்படாம எல்லாத்தையும் பண்ணினார். பாருங்க, முருகப்பெருமானை வந்து பிரசாதத்தை கொடுக்கிறார், தரிசனம் கொடுக்கிறார். கொடுத்து முடிச்சுட்டு அவற்றை சொல்றாராம், அழகுமுத்து நீ இனிமே பழைய அழகுமுத்து கிடையாது அப்படிங்கிறார். அடுத்த கணம் அவருக்கு இருந்த தொழுநோய் அகன்று விடுகிறது. இதைத்தான் சொல்லுவோம், ஒரு தெய்வத்தினுடைய பார்வை, ஒரு குருவினுடைய பார்வை நம்ம மேல பட்டாச்சு அப்படின்னாலே நமக்கு எத்தகைய தோஷங்கள் இருந்தாலுமே அவை அத்தனையும் அகன்றுவிடும். இந்த தோஷங்கள் அத்தனையுமே போடும். குருவினுடைய பார்வை, தெய்வத்தினுடைய பார்வை. நம்ம யார் யாரையெல்லாம் வணங்கணும் அப்படின்னா மாதா பிதா குரு தெய்வம், நாலு பேரை சொல்லுவோம். இந்த நாலு பேரை எந்த ஒரு காலத்திலும் நம்ம கைவிட்டுடக்கூடாது. கடைசி வரைக்கும் இவர்கள் மேல நாம் பக்தி வச்சிருக்கணும். அப்பா அம்மா தான் நமக்கு முதல் தெய்வம். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும், எத்தனையோ குருமார்கள் இருந்தாலும், நமக்கெல்லாம் யார் முதல் தெய்வம்? அப்பா அம்மா தான் முதல் தெய்வம். நீங்க அப்பா அம்மாவை கும்பிடாம, அவர்களுக்கு எந்த விதமான ஒரு உபச்சாரமும் செய்யாம, அவர்களை பராமரிக்காம நீங்க எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு போய் பணம் கொடுத்தாலும் உங்களுக்கு பலன் கிடையாது. அப்பா அம்மா தான் தெய்வம். அதன் பிறகுதான் குரு நமக்கு, அதன் பிறகுதான் தெய்வம். இந்த இடத்துல பாருங்க, அந்த தெய்வம் எப்படி வருது, முருகப்பெருமான் எப்படி வரார்? என்ன நம்பி இருக்கான், என்ன பிடிச்சுன்னு இருக்கான், என்னை தவிர யாரும் இல்லைங்கிறான் அப்படின்னு முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்து நீ பாடு அப்படிங்கிறார். தொழுநோயை போக்கி விடுகிறார். பாட ஆரம்பிக்கிறார். முருகனுடைய அருள் கிடைச்சாச்சு, முருகனுடைய பார்வை கிடைச்சாச்சு. பாட ஆரம்பிக்கிறார். பாடிக்கொண்டே இருக்கிறார். அடுத்த நாள் கார்த்தால் கோவிலே திறந்தாச்சு. பக்தர்கள் உள்ள வராங்க, அர்ச்சகர்கள் உள்ள வராங்க. இந்த அழகுமுத்துவை பார்க்கறாங்க. என்னடா பாடிட்டு இருக்கார் இவர், இவர் பாடமாட்டாரே, இவர்கிட்ட தொழுநோய் இல்லையே, போயாச்சே, எல்லாம் ஆச்சரியமா பார்க்கறாங்க. முருகனுடைய அருள் கிடைச்சதை அப்பத்தான் சொல்றாராம். அதன் பிறகு அழகுமுத்து புலவர் அப்படின்னு அவர் மாறினார். அருட்கவி அழகுமுத்து புலவர்னு அவருடைய பெயர். அந்த கோவிலே இருந்து பல காலம் பாடினார். ஒரு காலகட்டத்தில் சீர்காழியில போய் சில காலம் இருந்தார். சீர்காழியில தோணியப்பரை வணங்கி அங்க சில காலம் சீர்காழியிலேயே காணப்பட்டார். அந்த இடத்துல இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தன்னால் இயன்றதை செய்கிறது, முருகனை பற்றி பாடுவது எல்லாம் செஞ்சிட்ருக்கார். அந்த சீர்காழியில் இருக்கிறப்ப அங்கேயே ஐக்கியமாகிறாராம். தனது இறுதி மூச்சை நிறுத்திக்கிறார்.
இவர் எந்த வேளையில சாயங்கால நேரத்தில் இறுதி மூச்சை நிறுத்துறார், அதே நேரத்தில் இந்த நாகப்பட்டினத்தில் வடக்கு வீதியில் இருக்கிற இந்த கோவிலில், இந்த மெய்கண்டமூர்த்தி ஆலயம்னு சொன்ன இல்லையா, நீலா வடக்கு வீதி, அந்த கோவில் சாயரட்ச பூஜை நடக்கிறது. இந்த சாயரட்ச பூஜை நடக்கிறப்ப இந்த அழகுமுத்து புலவர் அப்படியே நடந்து உள்ள போறாராம். எங்க? கருவறையை நோக்கி. அப்படி போனவர் கருவறைக்குள் செல்கிறார், மறைந்து விடுகிறார். இது எங்க நடந்தது? இதே காட்சி சீர்காழியில இருக்கிறப்ப தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார், முருகனோடு ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். அங்க ஐக்கியம் பண்ணினவர் அதே நேரத்தில் இந்த நாகப்பட்டினத்தில் நீலா வடக்கு வீதியில் அமைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் சாயரட்ச பூஜையை தரிசனம் பண்ணிட்டு உள்ளே கருவறைக்கு போய் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறாராம். இந்த காட்சியை பல பக்தர்களும் பார்த்திருக்கிறார்கள். பின்னாடி தான் அவர்களுக்கு தெரிகிறது, இந்த அழகுமுத்து புலவர் சீர்காழியில தனது இறுதி மூச்சை நிறுத்தி கொண்டிருக்கிறார். அதே வேளையில இந்த முருகப்பெருமான் தனது சந்நிதிக்கும் இவரை வரவழைத்து தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டு விட்டார் அப்படின்னு பிற்பாடு தான் தெரிந்ததாம். அதாவது முருகன் மேல பக்தி கொண்டு முருகனால் ஆட்கொள்ளப்பட்டு விட்ட ஒருவருக்கு எந்த காலத்திலும் எப்போதுமே அவனது அருள் கிடைக்கும் என்பதற்கு அழகுமுத்து புலவர் ஒரு உதாரணம். நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அருணகிரிநாதர் பார்த்தோம். இந்த அருணகிரிநாதர் எப்படி அப்படின்னா, அவரும் ஒரு சகலவிதமான கெட்ட பழக்கங்களும் கொண்டிருந்து எந்த விதமான பக்தி சிந்தனையும் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை வாழாமல் வாழ்ந்து கொண்டிருந்தவரை முருகப்பெருமான் ஆட்கொண்டார். ஒரு தெய்வம் ஆட்கொள்ள வேண்டிய வேலை நமக்கு வந்துடுத்து அப்படின்னா அந்த தெய்வம் நம்மளை விடவே விடாது. அப்படிதான் அழகுமுத்து புலவரை இந்த முருகப்பெருமான் ஆட்கொண்டு இன்றைக்கும் அந்த முருகப்பெருமான் நாகப்பட்டினத்தில் நீலா வடக்கு வீதியில குமாரக்கோவில்னு பேரு, இன்னைக்கும் அங்கே அருளிக் கொண்டிருக்கிறார். அற்புதமான முருகப்பெருமான் அனைவருக்கும் தனது இன்னருளை வழங்கக்கூடியவர். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.